கடவுள் உன்னை கூப்பிடவே இல்லை.
ஆ.
யாரை கூப்பிட்டாங்க கடவுளை?
நீ கூப்பிட்டா எல்லாரும் வராங்க. நான் வரேன் கடவுளை தேடி.
ஆமாம், நீ வந்தீங்கன்னா உபயோகமாகாத உட்காந்துங்கணும்.
என்ன காரணம் ஐயா?
செத்த பாம்பு மாதிரி தான் இருப்ப.
ஏன் உபயோகப்படாது?
ஆசை உனக்கு ஊட்டையே விடாதியா. உன்னை ஊடே விட, பொண்டாட்டி விட மாட்டா, புள்ள விட மாட்டான், பாசம் விட.
முடிச்சுட்டு தான் வரோம். எல்லாம் முடிச்சுட்டு.
எங்கே முடிப்ப? சாவர வரைக்கும் முடிக்க முடியாது. எப்போ நீ 4 புள்ளைய பெத்துட்டியோ உன் மனம் அந்த பிள்ளைங்க மேலே தான் இருக்குமே தவிர கடவுள் மேலே இருக்காது. சும்மா ஏமாத்தினோன்னா இருக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு என்னால் எதுக்கும் உதவாத போது வரேன்றிய, அது என்ன நியாயம்?
ஆ.
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கடவுள் ஓணுன்னா விந்து ஓணும், விந்து இல்லைன்னா கடவுள் கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ம். ஆமாம்.
நீ எல்லாத்தையும் முடிச்சு போட்டு காலி சட்டி தூக்கி நீங்கள் வந்தீங்கன்னா என்ன இருக்கும்? இல்லை, சட்டியில் இருந்தால் தானே அகப்பிக்கு வரும்.
கடவுள்கிட்ட இருக்கே வாங்கிக்கலான்னு வரோம்.
கடவுளுக்கு உங்ககிட்ட இருந்தால் தான் கடவுளை எடுப்பார் உன்னை.
இது எப்படி நியாயமாகும்?
ஆமாம், கடவுள் என்றவர் அப்படி தான்.
ஆ.
நீ நல்லா இருக்கும்போது, வாலிபமாக இருக்கும்போது எல்லாத்தையும் அடக்க தெரிஞ்சால் கடவுள் உண்டு. எல்லாத்தையும் இழக்க தெரிஞ்சிட்ட பிறகு கடவுள் வரமாட்டார். உனக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது மூடத்தானோன்னு சொல்லுவேன் நான்.
கடவுள் ஒரு கையில், குடும்பம் ஒரு கையில், அப்படி தான் வரோம் நாங்கள்.
ஆமாம், கடவுளே நீ பிடிக்கலையா?
கடவுளும் சரி, குடும்பத்தை
ஒரு ரெண்டு கையிலும் குடும்பத்தையே பிடிச்சிக்கணும். ஐயோ ஐயோ நீ திஞ்சிட்ட.
கொஞ்ச நாள் பிடிச்சிட்டு இருந்தோம்.
கொஞ்ச நாள் இல்லை, கடைசி வரைக்கும் பிடிச்சிட்ட.
இல்லை ஐயா.
இப்போ உன் கையே இல்லை உனக்கு.
ஆ.
இப்போ கடவுள் வேணும்னு வந்த.